தருமபுரி பாலக்கோடு அருகே விவசாயிக்கு இலவச டிராக்டர் வழங்கிய நடிகர் raghava lawrence. Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு மூங்கப்பட்டி பகுதியில் விவசாயிக்கு இலவச டிராக்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடிகர் ராகவா லாரன்ஸின் மாற்றம் அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நடிகர் ராகவா லாரன்ஸ் கலந்து கொண்டு மூங்கப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பிரபாகரனுக்கு டிராக்டர் சாவியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, இந்த டிராக்டரை வைத்துக்கொண்டு அவரும் சம்பாதிக்கலாம், அவர் ஊர் பொதுமக்களுக்கும் உதவ முடியும். மாற்றம் என்பது சொல் இல்லை, செயல். இந்த ஊரை சேர்ந்த பிரபாகரன் கையில் இந்த டிராக்டர் சாவியை ஒப்படைக்கிறேன். எத்தனை விவசாயிக்கு அவர் இலவசமாக சேவை செய்கிறாரோ அந்த அளவு நான் உங்களை சென்னைக்கு அழைத்து பாராட்டி பரிசு வழங்குவேன் என்று பொதுமக்கள் கூடியிருந்த நிகழ்ச்சியில் நடிகர் ராகவா லாரன்ஸ் பேசி டிராக்டர் சாவியை அவரிடம் ஒப்படைத்தார்.
ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்ததுக்கு காரணம் உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த டிராக்டர் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். ஒவ்வொரு கிராமமா போய் ஒவ்வொரு விவசாயிகள், கஷ்டப்படுற விவசாயிகளை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஒரு டிராக்டர் கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ மாற்றம் என்ற சேவை அமைப்பை ஆரம்பிச்சு அது மூலியமா வந்து கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு டிராக்டர் கொடுத்துட்டு வரேன். அதே போல இந்த ஊரை சேர்ந்த, இது ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கறது இல்ல, ஒரு கஷ்டப்படுற விவசாயிய தேர்ந்தெடுத்து அவர் மூலியமா இங்க இருக்க ஸோ இந்த டிராக்டர்ங்கிறது இந்த அவருக்கு மட்டும் இல்ல, அவரும் சம்பாதிக்கலாம். இங்க இருக்கிற ஊர் மக்களுக்காக பொதுவா நிக்க வைக்கப்படும். ஸோ நீங்க பயன்படுத்துங்க. இங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, நான் கொடுக்க தான் வந்திருக்கேன். உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் போதும். மாற்றம் பண்றது சொல்லல, செயல். ஸோ இந்த ஊரை சேர்ந்த பிரபாகரன் கையில இந்த டிராக்டருக்கு ப்ளீஸ் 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 கண்ணா காலில் விழாதீங்க. இந்த டிராக்டரை கொடுக்குறேன், நீங்களும் பயன்படுத்திங்க, நீங்களும் பயன்படுத்திங்க, நீங்களும் வாழுங்க, அவங்களையும் வாழ வைங்க. சரிங்களா? நீங்க எத்தனை பேருக்கு எத்தனை விவசாயிக்கு ஃப்ரீயா இந்த டிராக்டருக்கு ஓட்டுறீங்களோ கண்டிப்பா உங்களை நான் சென்னை கூப்பிட்டு ஒரு பாராட்டு பண்ணி ஒரு நல்ல பிரைஸும் கொடுப்பேன் நான். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் பயன்படுற அளவு நீங்க பண்ணுங்க. ஓகேவா? உங்க அன்புக்கு நன்றி. Thank you, thank you so much. Key கொடுங்க. சாமி வண்டியில இருக்க. அப்புறம் என்னுடைய ரசிகர்கள் வந்து என் தாய்க்கு நிகரா நான் எப்பவும் பார்த்துப்பேன். ரசிகர்கள் சொல்ல மாட்டேன், என்னுடைய தம்பிங்க தான் சொல்லுவேன்.
ஸோ ரொம்ப நாளா என் கூட ஒரு தம்பியா பயணிச்சிருக்காரு. ஸோ நான் எப்போ அற்புதன்ற படம் பண்ணணும், உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆஹ் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பண்ண படம். அப்பத்துலேருந்தே என் கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்க என்னுடைய தம்பிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வ- வர இடத்தெல்லாம் வந்து ரொம்ப மக்கள்லாம் சந்தோஷமா என்னை வரவேற்றாங்க. உங்க அன்பு அவங்க மூலியமா பாக்குறேன். Thank you, thank you so much, thank you so much, thank you.
நல்லா சாப்பிட்டுருப்பேன்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அண்ணா நீங்க போய் பாருங்க, ஓரமா போய் பாருங்க, பாருங்க, ஓரமா பாருங்க. கருப்பு எம்ஜிஆர் நாங்கள் அண்ணன் ராம வருவார்கள் அன்புடன் வருகிறோம். கோலம் அன்னை தெரசா அவர்களை வருக வருக திரு அண்ணன் ராகவ ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கருப்பு எம்ஜிஆர் இதுக்கு ஒருங்கிணைந்த இருந்த நம்ம தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கும், மாவட்ட புதுச்சேரி அகில இந்திய தலைமை திரு ஜெயசங்கரன் அவர்களுக்கும், ஊர் பொதுமக்கள்
என்ன மைக் ஒண்ணு இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஹலோ. ஆ. நான் மைக் விடுறேன், ஒரு மைக்கு பள்ளிய மைக்கு வரேன்.
அண்ணன் திரு அண்ணன் ராகவன் அவர்களுக்கு இருக்கணம் போட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சேவை மாற்றம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று ஏழை விவசாயிகளுக்கு தேட்டர் வழங்கும் விழாவும் மற்றும் அவரால் முந்தைய உதவிகளை செய்து வருகிறார். அது மூலம் நம்ம வாழும் கர்ணன் மற்றும் அன்னை தெரசாவின் மறு உருவம் கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் அழைக்கப்படும். அதுவும் நம்ம மகாபாரதத்துல கர்ணனை யாரும் பார்த்திருக்க முடியாது நேர்ல. நம்மளால் முடிஞ்ச கர்ணன் எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழும் முறை எப்படி பாத்தீங்களா? இதுக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்த நமது தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்களுக்கும், அகில இந்திய இளமை இளமை சார்பாக திரு ஜே அண்ணா ஜே சங்கரன் அவர்களுக்கும், மூங்கப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் தமிழ்நாடு மக்கள் அன்னை தெரசா.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்று நமது தாய் கிராமத்திற்கு விவசாயிகளின் தோழன் எங்கள் அண்ணன் திரு ராகவா லாரன்ஸ் அவர்களை மூக்கம்பட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று இப்பொழுது நம்முடைய அண்ணா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.